ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொட்டைப்பாக்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொட்டைப்பாக்கில் என்னெல்லாம் மனிதர்களுக்கு தேவையான நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். சின்ன வயதில் கைப்பழக்கத்தினால் விந்தணுக்கூடிய எண்ணிக்கை வந்து விந்தணுக்கூடிய தரம் வந்து உங்களுக்கு கம்மியாக போயிருந்திருக்கும், அதாவது வேஸ்ட்டாக போயிருந்திருக்கும். இதனால் உடல் இரவின் போது ஆணுரைப்பு விரைப்புத்தன்மை வந்து அடையாது. விரைப்புத்தன்மை இருந்தாலும் விந்து உடனே வந்து வெளியே வந்துடும். இதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள் நிறைய வந்திருக்கும். இந்த கொட்டைப்பாக்கு பார்த்திங்கன்னா பல அற்புதங்கள் செய்யக்கூடியதுங்க. முன்னாடியெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தாத்தா பாட்டியெல்லாம் போடுவாங்க. வெற்றிலையும் பாக்கும் போட்டிங்க அப்படின்னா போட்டாங்கன்னா அதாவது சாப்பிட்ட சாப்பாடு வந்து நல்லா எளிதில் வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு வந்து போட்டாங்க. கொட்டைப்பாக்கு வெற்றிலையும் சுண்ணாம்பு சேர்த்து போட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் நிறைய பேருக்கு இந்த பாக்குனால என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி காலத்தில் தான் நம்ம இருக்கிறோம். வெற்றிலை பாக்கெல்லாம் போடுற பழக்கம்லாம் நமக்கு வந்து இப்போல்லாம் கிடையாது. அது டீசெண்டே இல்லைன்னு நினைக்கிறோம். இந்த பாக்கு கிடைக்கிறதே இப்போல்லாம் பெரிய விஷயமா தான் இருக்குது. இந்த கொட்டைப்பாக்கு ஆண்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஒன்று. உடலுறவுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வாயில் போட்டுக்கோங்க. உமிழ்நீரோடு சேர்த்து வந்து இந்த கொட்டைப்பாக்கையும் வாயில் வந்து வச்சுக்கணும். இது வந்து உடனே கடித்து முழுங்க முடியாது. ஏன்னா இது வந்து ரொம்பவே வந்து ஹார்டாக இருக்கும். வாயில் வந்து உமிழ்நீரோடு சேர்த்து ஒதுக்கி வச்சுக்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா விரைப்பு தன்மை வந்து அதிகரிக்கும். தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். நீங்கள் வந்து அதை உடனே கடித்து வந்து சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்டாலும் பலன் கிடைக்காது. நீங்கள் வாயில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வர எச்சி துப்பிடணும். கொஞ்சம் அழுக்காக இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வர எச்சி வந்து நீங்கள் துப்பிடணும். அடுத்து வந்து நீங்கள் உமிழ்நீரோடு சேர்த்து நல்லா வாயில் ஊற வச்சு அப்படியே வந்து அதை வந்து முழுங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு உடல் உறவில் நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்க. விரைப்புத்தன்மை அதிகரிக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொட்டைப்பாக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. 80 வயது ஆனவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.